Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஈவினிங்கான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிறது ப்ரெட்டு தான். அதை சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். பிரெட் ஸ்லைசஸை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆயில் வேண்டான்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நார்மலாக ஒரு தவால, தோசை தவால போட்டு அதை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா டோஸ்டரில் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது நல்லா நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதும் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அது கூடவே பொடியாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். வெங்காயம் லைட்டாக வதங்கி வரட்டும். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துட்டு அது கூட ஒரு தக்காளியை, நல்ல பழுத்த தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்குவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வரணுன்றதுக்காக நம்ம இப்போவே நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குவோம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிவிடுவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மசாலா எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி அந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு நம்ம தண்ணியில் வேக வைக்க போகிறோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுவோம். இது கொஞ்ச நேரத்துல எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் நம்ம முட்டையை அடித்து ஊற்ற போகிறோம். அதுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் அதை இந்த மாதிரி நம்ம ஃப்ரீ பண்ணி விட்டுக்கலாம். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்க போகிறோம். முட்டை ஊற்றுனதும் கலக்க வேண்டாம். கலந்துட்டோன்னா அது ஒரு மாதிரி மசாலாவோட சேர்ந்து ஒரு மாதிரி ஆகிடும். அது நல்லா இருக்காது அந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு. அதனால் முட்டை வந்து வேகணும். இந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் அது மேலே எடுத்து போட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு அந்த முட்டை வந்து வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ முட்டை வந்து வெந்திருக்கும். இதை லைட்டாக அப்படியே கிளறி விட்டிங்கன்னா நமக்கு சின்ன சின்ன பீசஸாக அந்த முட்டை வந்து நமக்கு கிடைக்கும். இதை அப்படியே அந்த மசாலாவோட எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள், இப்போது நமக்கு முட்டை நம்ம தனித்தனியாக எடுத்தாச்சு. மசாலா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் பொரித்து வச்சுருக்கிற இந்த பிரெட் பீசஸை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம்.
எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுட்டோம்னா அவ்வளோதான், ஒரு சூப்பரான evening time tiffin recipe ready ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும், ஸ்பைஸியாக சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். மசாலா எல்லாம் நல்லா கோட் ஆகணும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ப்ரெட் இருக்குன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.